வணக்கம். இன்னைக்கு குறுந்தொகையோட 22வது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் பாலைத்திணையில் அமைஞ்ச பாடல். இந்த பாடலை எழுதியவர் பேர் சேரமான் எந்தை. பாலைத்திணை பிரிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்கிற பாடல் நமக்கு தெரியும். அந்த விதத்தில் இந்த பாடலும் ஒரு பிரிவை தான் சொல்கிறது. ஆனால் அதில் ஒரு சந்தோஷமான ட்விஸ்ட் கொடுக்குது. பாடலோட சுச்சுவேஷன் என்னன்னா, காதலன் ஏதோ ஒரு வேலை விஷயமாக கிளம்ப போகிறான். காதலி அதை குறிப்பால் உணர்ந்து கொள்கிறாள் அப்படின்னு பாடலுக்கு முன்னுரை கொடுத்துருக்காங்க. குறிப்பால் உணர்ந்து கொள்கிறாள்னா என்ன, எதை வச்சு கண்டுபிடிக்கிறாள்? எங்கேயாவது ஃப்ளைட் டிக்கெட்டை பார்த்தாளா என்ன அப்படின்னு பார்த்தா இல்லையா, அவன் எப்போது அவன் வழக்கத்தை விட அதிகமாக அவள் மீது பாசமாக இருக்கிறானாம். இது வந்து இன்றைக்கும் ரொம்ப பொருந்துகிற ஒரு விஷயந்தான். ஏதாவது வீட்டில் ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, யாருக்கிட்ட வேலை நடக்குமோ அவங்ககிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக குழையிறது வந்து சகஜமான விஷயம். அன்றைக்கும் அதே தான் நடந்திருக்கு. ஒருத்தன் வந்து எக்ஸ்ட்ராவாக குழையிறான், அதை வச்சு அவன் பிரிஞ்சு போக போகிறான் அப்படின்னு அவனோட காதலி கண்டுபிடிச்சிட்டான். இதை நினைத்து வருந்தி அவள் தலை குனிந்து அழுது கொண்டிருக்கிறாள். அப்போ தோழி அவளுக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக பாடும் பாடல் இது. இங்க தலை குனிந்து அழுது கொண்டிருக்கிறாள்னு ஒரு வார்த்தை சொன்னேன், நீ போய் பாத்தியா அவ தலை குனிந்து அழுதுகிட்டு இருந்ததை அப்படின்னா அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விளக்கம். யாரும் பார்க்கல நேரில், குறிப்புகளை வச்சு ஊகிக்கிறது தான். அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான விளக்கம் இருக்கு. அது என்னன்னு பாட்டு வரும்போது பார்ப்போம். 5 வரிகளை கொண்ட பாடல். நீர்வார் கண்ணை நீ இவண் ஒழிய யாரோ பிரிகிற்பவரே, சாரல் சிலம்பு அணிகொண்ட வலஞ்சுரி மரா அத்து வேனில் அம்சினை கமழும் தேமூர் ஒன்னுதல் நின்னொடும் செலவே. முதல் வரியில நீர்வார் கண்ணை அப்படிங்கிறா. நீர்வார் அப்படின்னா நீர், அதாவது கண்ணீர், கண்ணீர் சொரிந்து கொண்டிருக்கிறது, கண்ணீர் கொட்டி கொண்டிருக்கிற கண்ணோடு நீ இவன், இவன் பத்தி நாம் ஏற்கனவே இன்னொரு பாடல்ல பார்த்துருக்கோம். இவன்னா இங்கே அப்படின்னு அர்த்தம். நீ இங்கே இருக்கும்போது நீ இவன் ஒழிய யாரோ பிரிகிற்பவரே. கண்ணுல பொல பொல பொலன்னு கண்ணீரை விட்டுக்கிட்டு நீ இங்க இருக்கும்போது உன்னை விட்டு யாராவது பிரிஞ்சு போவாங்களா? அதாவது காதலன் பிரிந்து போவானாங்கிறது குறிப்பு, அதை நேரடியாக சொல்லாம உன்னை விட்டு யாராவது பிரிஞ்சு போவாங்களா அப்படின்னு கேட்குறாவ. உடனே அதை கேட்ட உடனே டக்குன்னு அந்த தலை குனிஞ்சு அழுதுட்டு இருந்த காதலி அப்படி நிமிர்ந்து பார்க்குறான். ஏன்னா அவளுக்கு வந்து இது வரைக்கும் வந்து அவன் பிரிஞ்சு போயிடுவான் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இருந்திருக்கா. யாராவது உன்னை போய் பிரிஞ்சு போவாங்களா அப்படின்னு தோழி வந்து சொன்னோன்னே அந்த ஆனந்த அதிர்ச்சியில டக்குன்னு அப்படி நிமிர்ந்து பார்க்குறா. அவளோட நெத்தி வந்து பளிச்சுன்னு தெரியுதான் அப்படின்னு ஒரு உரையாசிரியர் எழுதியிருக்கார். நேரில் நின்று பார்க்கல யாரும், ஒரு உரையில் அப்படி இருக்கு. ரொம்ப சுவையான உரையாக இருந்ததுனால நான் அதை இங்கே சொல்கிறேன். அப்படி நிமிர்ந்து பார்த்த உடனே அவ சொல்றா, அந்த நெத்தியை பார்த்து சொல்றா, சாரல் சிலம்பணி கொண்ட வலஞ்சுரி மராத்து வேனில் அஞ்சினை கமழும் தேமூர் ஒண்ணுதல் அப்படிங்கிறா.
அதாவது முதல்ல அவளுடைய நெற்றிக்கான ஒரு வர்ணனை தான் இது. சிலம்பு அணி கொண்ட அப்படின்னா, இல்லை சாரல், முதல்ல சாரல்ங்கிற வார்த்தையை விட்டோம். சாரல் சிலம்பு அணி கொண்ட அப்படின்னா, சாரல்னா மலைப்பக்கம். இதையும் நம்ம ஏற்கனவே ஒரு பாட்டில் பார்த்துருக்கோம். மலைப்பக்கத்தில் தனக்கு, அதாவது மலைப்பக்கத்தையே தனக்கு அணிகலனாக, அதாவது மலை பக்கத்தில் ஒரு மரம் இருக்கு, அந்த மரம் வந்து என்ன மரம்னு அப்புறம் பார்ப்போம். அந்த மரம் மலையையே தனக்கு அழகாக சூடிக்கிட்டு இருக்கான். அப்படி ஒரு கற்பனை பார்த்துக்கோங்க. மலைக்கு மரம் அழகுன்னு பொதுவாக சொல்லுவோம். இது மரத்துக்கு மலை அழகு. அப்படி மலையே தனக்கு ஒரு அழகா, அப்படி மலை மரத்துக்கு பேக் ட்ராப்பாக அப்படியே மலை இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அந்த மரம் வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக தெரியும். ஸோ அந்த மரம் சூடிக்கொண்டிருக்கிற ஒரு அணிகலனா அந்த மலையை வந்து வர்ணிக்கிறார் இவர். ஸோ சிலம்பு, சாரல் சிலம்பு அணி கொண்ட வலஞ்சுரி மராத்து அப்படிங்கிற, அது என்ன வலஞ்சுரி, அது என்ன மராத்து அப்படின்னா, வலஞ்சுரி அப்படின்னா வலது பக்கமாக சுழன்ற அப்படின்னு அர்த்தம். வலஞ்சுழின்னு சொல்லுவாங்க. விநாயகரை சொல்லும்போது வலஞ்சுழி விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வலது பக்கமாக சுழிந்து காணப்படுகிற மராத்து வேனில் அம்சினை. வேனில் காலம் தொடங்கும் போது கடம்ப மரம் பூக்கும். அந்த கடம்ப மரத்தோட பூக்கள் வலது பக்கமாக சுழித்து கொண்டு காணப்படும். அப்படிப்பட்ட நிறைய பூக்களை கொண்ட அழகான கிளை, சினைனா கிளை. இதையும் நம்ம இன்னொரு பாட்டில் பார்த்துருக்கோம். பல வார்த்தைகள் நீங்கள் குறுந்தொகையை தொடர்ந்து படிக்க படிக்க சில வார்த்தைகள் அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வார்த்தைகளை பழகிக்கிட்டே ஒரு கட்டத்தில் வந்து ஒரு பாட்டை படித்தா அதில் ஒரு 60% 70% வார்த்தைகள் நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து பாக்கி இருக்கிறத மட்டும் கவனம் செலுத்தினா போதும். அந்த மாதிரி இங்கே இந்த பாட்டில் வர இந்த சினைங்கிற வார்த்தை கிளைங்கிற அர்த்தத்தில் நம்ம ஏற்கனவே வேற ஒரு பாட்டில் பார்த்துருக்கோம். கடம்ப மலர் வேநீர் காலத்தில் மலர்ந்திருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மலர்கள் சேர்ந்த ஒரு கிளை. மறுபடி கூகுள் இமேஜஸ், குறுந்தொகை படிக்கும்போது கூகுள் இமேஜஸ் இல்லாமல் முடியாது போல இருக்குது. போய் சர்ச் பண்ணி பார்த்தா கடம்ப மலர் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணி பார்த்தா, தமிழில் சர்ச் பண்ணாலும் சரி இங்கிலீஷில் சர்ச் பண்ணாலும் சரி, ஒரு அழகான பூ வருது. அந்த பூவை பார்க்கறதுக்கே அவ்வளோ இனிமையாக இருக்குது. அது எப்படின்னா ஆரஞ்சு கலர் பந்து ஒன்று, அது மேலே வெள்ளை கலரில் சின்ன சின்ன குண்டூசிகளை குத்துனா அப்படி பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் சின்ன சின்ன பூ தான், ஆரஞ்சு கலர் பந்து ஒன்றின் மீது அந்த பூக்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. அப்படி கொத்தா அவ்வளோ அழகாக இருக்கு. அந்த பூலேருந்து அவ்வளோ நறுமணம் வருமா. கடம்ப மலர்லேருந்து அத்தர் எடுப்பாங்களாம். அதெல்லாம் இன்னைக்கு படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ அருமையான பூ, அப்படி மனம் வீசக்கூடிய ஒரு பூ.
அந்த பூவை எதுக்குடா இவளுக்கு ஒப்பிடுறா, அந்த பூவுக்கு இவளுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, அந்த பூவை போல கமழும் தேம் ஊர் ஒள்நுதல் அப்படிங்கிற அந்த பூவை போல நறுமணம் கமழ்கின்ற நல்ல நெற்றியை கொண்டவள், விளங்குகிற திகழ்கிற சிறப்பான நெற்றியை உடையவள் அப்படிங்கிறான். ஏன்னா நெற்றியில வந்து மணம் கமழுமா அப்படின்னா, இந்த பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையில் மணம் உண்டா அப்படின்னு ஒரு சர்ச்சை நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ரெண்டாவது குறுந்தொகை பாடல்ல. அந்த இதுக்கு என்ன தீர்ப்பு சொன்னோம்னா, இயற்கையாக மணம் உண்டா அல்லது வாசனை பொருள் இது மலர்கள் அல்லது வாசனை திரவியங்களை பூசிக்கொள்கிறதால் கூந்தலுக்கு மலர் உண்டா அப்படிங்கிற ஒரு சர்ச்சையை பார்த்தோம். அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு மேட்டர் தான் இதுவும். நல்ல குடும்பத்தில் பிறந்த பெண்களுடைய நெற்றியில் மணம் வீசும் அப்படின்னு இந்த உரையாசிரியர் ஒரே அடியை அடிக்கிறார். அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு. அதுக்கு இன்னொரு விளக்கமும் தர, ஒருவேளை மணம் வீசலைன்னாலும் அவங்க தொடர்ந்து நெத்தியில வந்து இந்த சந்தனம் குங்குமம் போட்டு இதெல்லாம் வச்சுப்பாங்க இல்லையா, அதோட மணமாவது அங்கே வீசும் இல்லையா, அது ஒரு நல்ல மணம் தானே. இந்த மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் போட்டு செஞ்ச குங்குமம்லாம் இருக்கிறதா சமீபத்தில் நண்பர்கள் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன். அதெல்லாம் நெத்தியில் இட்டுக்கிட்டே வந்தால் அதன் காரணமாக நெற்றி மணக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா, அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இயற்கை மணம் உண்டான்னு முகர்ந்து பார்த்து கண்டுபிடிச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை செயற்கை மணம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குங்குமம் இதெல்லாம் வைக்கிறதுனால மணம் வந்தது அப்படின்னு நினச்சிக்கிட்டாலும் சரி, ஸ்டிக்கர் போட்டு வச்சா மணம் வராது. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஏதோ ஒரு விதத்தில் மணம் வந்தாச்சு அவளோட நெற்றிக்கு, அதைத்தான் இந்த தோழி சுட்டி காட்டுறா. அதுவும் சாதாரண மணம் இல்லை, அத்தர் வாசனை திரவியம் சென்ட் செய்யறதுக்கு பயன்படுத்துகிற கடம்ப மலரை போல மணக்கு தான் அவளோட நெத்தி. பெங்களூர்ல வந்து நான் பார்த்த வரைக்கும் பெண்கள் யாரை சாலையில கடந்து சென்றாலும் ஒரு கும்முன்னு ஒரு நறுமணம் அடிக்கும். அதாவது சென்ட்ல குளிச்சுட்டு வராங்களோ அப்படின்னு தோணும். அந்த காலத்துல அதெல்லாம் இயற்கையாகவே இருந்திருக்கு போல இருக்கு. நெற்றிக்கு நறுமணங்கிறாங்க, கூந்தலுக்கு நறுமணங்கிறாங்க. பெண்கள் இயற்கையாகவே நறுமணத்துல வந்து நறுமணத்தோடு வாழ்ந்திருக்காங்க போல இருக்கு. சரி, இப்ப பாடலுக்கு வருவோம். உன் நுதல் விளங்குகின்ற நெற்றியை உடையவளாகிய நீ நின்னொடும் செலவே. செலவுன்னா போறது, வரவு செலவுன்னு சொல்றோம் இல்லையா, வரவுன்னா வர்றது, செலவுன்னா போறது. இது ரெண்டையும் நம்ம பணத்தோட தொடர்புபடுத்தி பார்க்குறோம். ஆனா உண்மையில வரவுன்னா வருதல். ரெண்டு பேர் வீட்டுக்கு வந்தாங்க, உறவினர்கள், அப்படியே உறவினர்கள் இல்லை விருந்தாளிகள் வந்தாங்கன்னா அது வரவு. அவங்க வந்துட்டு 2 நாள் தங்கிட்டு கிளம்பி போனாங்கன்னா அது செலவு. வரவுனா வருதல், செலவுனா செல்லுதல். அதை வச்சுதான் வரவு செலவுங்கிற வார்த்தை இன்னைக்கு வந்து அது வந்து பணத்தோட தொடர்புடைய ஒரு வார்த்தையா போயிடுச்சு.
நின்னோடும் செலவே, நான் உன்னை கூட்டிக்கிட்டு தான் அவன் போவான். யாரும் இப்படி நீ அழுதுட்டு இருக்கும்போது உன்னை விட்டுட்டு போக மாட்டாங்க, உன்னை கூட்டிக்கிட்டு தான் அவன் போவான் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. அதுக்கு அவ டக்குன்னு நிமிர்ந்து பார்க்கும்போது அவளோட நெத்தி கண்ணில் படுது. அந்த நெத்தியோட மணம் கும்முன்னு அவ மூக்கில் அடிக்குது. உடனே கடம்ப மலர் அது கோமையா சொல்லிடுறான். ஸோ இந்த பாடலோட விளக்கம் என்னன்னா, கண்ணில் நீர் கொட்டி கொண்டிருக்க நீ இப்படி இங்கே அழுது கொண்டிருக்கும் போது உன்னை விட்டு யார் பிரிந்து செல்வார்கள்? யாரும் பிரிந்து செல்ல மாட்டார்கள். உன்னையும் தன்னோடு கூட்டிக் கொண்டுதான் செல்வார்கள். மலையையே தனக்கு அழகாக கொண்ட வேனில் காலத்தில் மலர்ந்த கடம்ப மலர்களை கொண்ட அழகிய கிளைகளை உடைய கடம்ப மலரை போல மணக்கின்ற சிறப்பான நெற்றியை உடைய பெண்ணே, அவன் பிரிந்து செல்கிறான் என்று நீ வருந்த வேண்டாம். அவன் நிச்சயமாக உன்னை கூட்டிக் கொண்டுதான் செல்வான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். நாளைக்கு குறுந்தொகையோட 23வது பாடல் பார்ப்போம். நன்றி.